கம்ப்ளீட் சொத்து எல்லாமே இங்கே விட்டுட்டோம். So we have started from zero point again.
வாரங்கல்ல. In Chennai. So Chennai அப்படிதான் வந்தது.
ஏன் வெறும் துணியோட அப்படியே வந்துட்டு காலையில எழுந்து ஜெயிலில் இருப்போம், போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்போம்.
பா.
கொடுமைப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க. இன்னும் நம்ம கேட்கக்கூடாது வேண்டியதெல்லாம் கேட்க வேணாம். ஹீரோ நானும் பிறகு அவங்க அம்மா சொன்னாங்க. அப்போ சின்ன பொண்ணு, என்ன பண்ண முடியும் என்னால?
ம்.
ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு ஓகே now it's time. பணம் இருக்கிறதுனால அவனுக்கு நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? டென்ஷன்ல இருப்பான். அது டபுள் பண்ணணுமா, இருக்கிறத ஒழுங்கா காப்பாத்திக்கணுமா, இல்ல டோட்டலா ஜீரோ போயிடுவோமா?
காப்பாத்திக்கணுமா?
ஓடினால் ஓடினால் வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினால் அப்படின்ட்டு எங்கே ஓடுறீங்க? வாழ்க்கை ஓரத்துக்கு போனா அங்கேருந்து சறுக்கி கீழே விழ வேண்டியது தானே.
சரி.
நிறைய பண்ணணும் தமிழ் படங்க அப்படின்ட்டு நான் நிறைய வாட்டி யோசனை பண்ணேன். பட் என்னமோ அவ்வளவா அமையல அது.
பீக்ல இருக்கும்போது மேம், உங்களுடைய கேரக்டர் ஃபோக்கஸ் பண்ணி படங்கள் பண்ணதுனால, மத்த படங்கள்ல நீங்க இப்ப ஹீரோஸ் பண்ணும்போது, அப்படி ஏதாவது பெரிய ஆஃபர்ஸ் மிஸ் ஆயிருக்கா? அப்படி பண்ண முடியும். ஏன்னா அவங்க இல்ல இவங்க பண்ண மாட்டாங்க நம்ம வந்து கேட்டா அப்படின்னு சொல்லி மிஸ் ஆயிருக்கா அவரு?
மேபி யாரோ நினைச்சிருப்பாங்க. எனக்கு I don't know, எனக்கு தெரியல.
உங்ககிட்ட யாரும் அப்ரோச் பண்ணது இல்ல? ஓகே.
எனக்கு maybe she's in busy in politics, பண்ணுவாங்களோ பண்ண மாட்டாங்களோ ஒரு டவுட் இருக்கும். அவங்க நினச்சிருப்பாங்க. I don't know. எனக்கு நான் அதை பற்றி யோசனை கூட பண்ணல. And I didn't concentrate. அரசியலில் எனக்கு தெலுங்கானா இந்த விஷயத்தில் I was busy with that. ஏன்னா எங்களுக்கு எல்லாம் அஜிடேஷன் தானேங்க கம்ப்ளீட்டுங்க. ஒரு ஸ்டேட்டுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
Correct, correct.
So அந்த டைமில் you Khan two, concentration இருக்காது. காலையில் எழுந்திரிச்சு ரோடு மேலே தான் இருப்போம், இல்லை ஜெயிலில் இருப்போம், போலீஸ் ஸ்டேஷனில் இருப்போம்.
பா.
இப்படி இருந்தது எங்களுக்கு இந்த தெலங்கானாக்காக ஸ்டேட் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். So I couldn't do that films.
So அதனால பெருசா ஏன்னா சினிமால நீங்க என்னன்னா ஒரு மிகப்பெரிய கால் வந்து
நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்போ போதும். Because it's a very serious issue இல்லையாங்க அது.
கரெக்ட்.
ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலத்துக்காக நம்ம போராடிட்டு இருக்கும்போது இடையில படங்க I don't be a seriousness இருக்காது அது.
போராடுறது. பட் பீக்ல இருந்து டக்குனு அப்படி அந்த கால் எடுக்கிறது ஈஸி கிடையாது இல்லை? Because எனக்கு பொதுவாக வந்து ஒரு ஃபீல்டுன்னு ஒரு இடத்துக்கு போகும்போது, இப்போ சர்வீஸ் பேஸ்டாக போகும்போது ஆல்ரெடி ஒரு பெரிய பேர் இருக்குது, இந்தியா லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க, நம்ம தான் வந்து ஹையஸ்ட் பெய்ட் ஆக்டராக இருக்கோம், அவ்வளோ லவ் இருக்குது ஆடியன்ஸ் கிட்ட எல்லாம். டக்குன்னு இதுலேருந்து ஒரு கால் இல்லைப்பா நான் நடிக்கல. Because எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 இயர்ஸாக ஒரு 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 actor வந்து அவங்க லீடிங்லேயே இருக்காங்க, பீக்லேயே இருக்காங்க அப்படின்றது வந்து தெரியல எவ்வளோ பேர் அப்படி இருந்திருக்காங்க நம்ம பார்த்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த கட்ஸ் கேட்குற மறுபடியும் ஒரு மாநிலத்துக்காக நான் இறங்கி நான் வந்து போராட போகிறேன்னு சொல்லிட்டு இறங்குறது
அது பண்ணணும் எனக்கு மைண்டில் வந்துருச்சு.
எல்லாமே இன்ஸ்டிங்க்ட் தோன்றது தானா?
வந்த பிறகு ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், சலோ போயிடலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும்.
லுக் பேக்.
Because இந்த மாநிலத்தில் நடந்த கொடுமைகள், டார்ச்சர், செகண்ட் சிட்டிசனாக பார்க்குறது நிறைய இருக்குது இன்ஸ்டன்ஸ். Because என்னுடைய பேரண்ட்ஸ் நாங்கள் சொல்கிறது, because we have shifted to Chennai.
ம்
We are from Warangal, Etur Nagaram, Ramanaguda. அங்கேருந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு பிறகு because of Nizam இதனால அப்போல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அங்கே. ஷிஃப்ட் ஆன பிறகு அப்புறம் சித்தி அவங்க சினிமாவில் வந்துட்டு பிறகு, then I was young, I was not, நான் அப்போ பிறக்கல. அப்போது எங்கள் மதர் அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லேட்டாக நான் பிறந்தேன். பிறந்த பிறகு <clears throat> my mother used to tell me, இப்படி இப்படியே நடந்தது வரங்கல்ல, ரஜாக்காரங்க இருப்பாங்க. ஸோ நிசாம் அவங்க ரூல் பண்ணிட்டு இருந்த டைமில் எங்கள் ஃபேமிலியை கொல்றதுக்கு அவங்க வந்தாங்க. ஸோ எங்கள் தாத்தா வந்து ஹோல் ஃபேமிலியை எடுத்துகிட்டு சென்னைக்கு வந்துட்டார்.
ம்
ஸோ எங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் கம்ப்ளீட் சொத்து எல்லாமே இங்கே விட்டுட்டோம். So we have started from zero point again.
வாரங்கல்ல, In Chennai. So Chennai அப்படிதான் வந்தது.
ஏன் ஜீரோ பாயிண்ட்லேருந்து எல்லாமே சொத்து விட்டுட்டோம். அப்படியே விட்டுட்டு வெறும் துணியோட அப்படியே வந்துட்டாங்க சென்னைக்கு. எங்கள் தாத்தா, எங்கள் அம்மா எல்லாரும்.
நீ பிறந்ததுக்கு அப்புறம் நடந்துச்சு இல்ல? ம் ம்
எங்கள் அம்மா சொன்னாங்க, I don't know, so it has happened. அப்போது நான் பிறந்த பிறகு எனக்கு கொஞ்சம் தெரிகிற ஹீரோ நானும் பிறகு எங்கள் அம்மா சொன்னாங்க, சி இப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டோம், ரஜாக்காரங்க, நிசாம் உடைய ரூலிங் இப்படி இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லும்போது என்னமோ தெரியும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது, something have to do. அப்போ சின்ன பொண்ணு, என்ன பண்ண முடியும் என்னால்?
ம் கரெக்ட்.
தென் பெரியவங்க ஆன பிறகு ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு okay now it's a time,
Have to do.
தெலங்கானாக்காக நான் எதுவுமே பண்ணணும். Then I took the decision, I join the BJP
It's bold decision வந்து இல்லையா?
100%. அந்த உசே ராமலாமா படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் நான் கம்ப்ளீட்டாக படங்க விட்டுட்டு 97 அந்த படம் big hit.
பெரிய ஹிட் கொடுத்துட்டு இமீடியட்டா படத்தை விட்டுட்டு
And 98 I join January immediate.
98 start. உங்களோட மிகப்பெரிய ஆசை வந்து தெலுங்கானா மாநிலத்துக்காக போராட்டம், அது நடந்துருச்சு. அது இல்லாம சாதிச்சிட்டீங்க நீங்க.
சாதிச்சிட்டேன்.
அதை தவிர்த்து இப்ப உங்களுக்கு நிறைவேறாத ஆசை ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
நிறைவேறாத ஆசை என்னன்ட்டு அரசியல் இன்னும் இருக்குங்க. அப்போ நிறைய பண்ண வேண்டியது இருக்கும் இல்லையா? ஸோ மக்களுக்கு ஒரு ஒரு தெலங்கானா வந்து சாதிச்சிட்டோம். Second thing, we have to do something more. மக்களுக்கு பண்ண வேண்டியது இருக்குது தெலங்கானா மக்களுக்கு. ஸோ அது இருக்கும். அது எப்போ பண்ணணுமோ நடக்கணுமோ அது நடக்கும்.
நீங்க அதுக்கப்புறமா ரொம்ப படங்கள், 4-5 படங்கள் தான் பண்ணீங்க நீங்க லேட்டர் பீரியட்ல. தமிழ்ல அதுக்கப்புறம் படமே பண்ணல. பட் ஏன்னா எங்க எல்லாருக்குமே அது ஆதங்கம் உண்டு உங்களை திருப்பி பார்க்கணும்னு சொல்லிட்டு தமிழ் சினிமால.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியன்னா, மக்களன்னா, தமிழ்நாடன்னா. நிறைய பண்ணணும் தமிழ் படங்க அப்படின்ட்டு நான் நிறைய வாட்டி யோசனை பண்ணேன். பட் என்னமோ அவ்வளவா அமையல அது.
ம்
Something I don't know, <clears throat> maybe நினைச்சாங்களோ கேட்டாங்களோ I don't know. எனக்கு என்னவோ எனக்கு தெரியாது, அந்த மேட்ரு தெரியாது. But I used to think, ஐயோ நிறைய படங்க பண்ணணும். தமிழ் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். தெரியல, சம் பாண்ட் is சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த பாண்ட் இருக்கோ என்னமோ தெரியல. So I used to think, எனக்கு இளையராஜான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாட்டுங்க.
உங்களோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தாமே அவரு?
ஐயா
அப்படியா?
இப்பவும் நான் கேட்பேன். I love his songs. நான் ஷூட்டிங் பண்ணும்போது I used to go அவுட்டோருக்கெல்லாம் போவோம் இல்லையா, என்னுடைய பேக்கில் கம்ப்ளீட் ஒரு டேப் ரெக்கார்டர், அப்போல்லாம் டேப் ரெக்கார்டர் தானே, டேப் ரெக்கார்டர் ஒரு 100 150 கேசட்ஸ் இருக்கும் இளையராஜா சாரோடைய சாங்ஸ்.
அப்பா!
ட்ராவலிங் போகும்போது பாட்டு கேட்டுகிட்டே போவேன், மேக்கப் போடும்போது கேட்டுகிட்டே இருப்பேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அவர் சாங்ஸ்.
mahesh babu சாரோட படமே நீங்க ஒரு ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் பண்ணீங்க.
After 13 years.
13 இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணீங்க. அப்புறம் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
யா, கொரோனா.
கல்யாண் ராமோட பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இல்லையா? அது தமிழ்ல அஃப்கோர்ஸ் எல்லாருமே ஆசைப்படுறோம் மேம். சீக்கிரமா ஒரு ஒரு படம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு கேரக்டர் வந்து எங்க டைரக்டர்ஸ் கூப்பிட்டா நிச்சயமா பண்ணுவீங்க இல்லையா நீங்க?
ஏன் படம் சப்ஜெக்ட் நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். No problem, I do one. ஒரு படம் பண்ணுறேன்,
அண்ட் இப்ப நீங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
பண்ணலாம்.
ஃபைனலா இந்த இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹாப்பி லைஃபை லீட் பண்ணணும் அப்படின்னா, because அது ரொம்ப முக்கியம் நம்ம நினைக்கிறதா இருக்கு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு இதை ஃபாலோ பண்ணா? ஏன்னா இது நிறைய பேர் தேடலாவே இருக்கு. நிறைய பேர் அது ஒரு ஒரு டயலமால இருக்காங்க.
கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாரோ அதோட சாட்டிஸ்ஃபை ஆகணும். நிறைய ஆசைங்களுக்கு போக வேணாம், கன்ஃபியூஸ் ஆக வேணாம். தெளிவாக கிளியராக நீங்கள் இந்த ஜாப் பண்ணுறீங்கன்னா அது பண்ணுங்க. If you have that satisfaction, do that. Ups and downs இருக்கும் உங்கள் லைஃப்பில், இல்லாமல் இல்லை. ஸ்மூத் ரெட் கார்பெட் போட மாட்டாங்க யாருமே நம்மளுக்கு. நம்ம தேடி போகணும். We have to do hard work. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, you get the good result. 50-50 போனால் லைஃபும் 50-50 தான் இருக்கும். நான் தோணுனது, நான் சூஸ் பண்ண பாத் இதில் போகிறேன், ஸ்ட்ரெயிட் பாத், உங்களுக்கு சக்ஸஸ் வரும். You'll be happy. குறுக்கு வழியில் போயிடலான்னா குறுக்க தான் இருக்கும்.
To the point.
So don't go that. Be happy. கடவுள் என்ன, because next minute என்ன நடக்கும் நம்மளுக்கு தெரியாது. இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருங்க. வந்த வருமானத்தோட உங்கள் ஹாப்பினஸ் நீங்களே கிரியேட் பண்ணிக்கோங்க. உலகத்துலேயே நானே ரீச்சாக இருக்கணும்னா அது யாருக்கு எழுதியிருக்கோ அது அவங்களுக்கு போகும். இப்போ உங்களுக்கு வரலையா, ஜஸ்ட் ஃபர்கெட் அபவுட் it. பெரிய பெரிய பணக்காரங்க அவங்க சாகும்போது என்ன எடுத்துகிட்டு போக போகிறாங்க? பெரிய வீடுங்க, கோடிக்கணக்கான பணம், நகை, நத்திங். பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். அதுதான் மெயின் லைஃப்பில். பணம் இருக்கிறதுனால அவனுக்கு நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? டென்ஷனில் இருப்பான். அது டபுள் பண்ணணுமா, இருக்கிறத ஒழுங்கா காப்பாற்றிக்கணுமா, இல்லை டோட்டலாக ஜீரோ போயிடுவோமா, நிறைய டவுட்ஸ் வரும்.
காப்பாத்திக்கணுமா?
ஸோ ஹாப்பியாக நிம்மதியாக இருக்கிறத வச்சுட்டு வாழ கற்றுக்குங்க. யாருக்கும் கெடுதல் பண்ணாதீங்க. உங்களுக்கு தோணுதை நீங்கள் நல்லது பண்ணுங்க மக்களுக்கு. சம்திங் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை மக்கள் ஏதாவது கஷ்டமாக இருக்க வந்து ஹெல்ப் கேட்டாலும் just do try to help them.
எவ்வளோ பியூட்டிஃபுல் சேயிங் தெரியுமா இப்போ நீங்க சொன்னது. ஏன்னா because இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுதான் தேவை. Because நிறைய பேர் எதை எதை தேடி போயிட்டு இருக்காங்க இருக்கிறத வச்சுக்கிட்டு.
Yes, வேணாம், don't go, தேட வேணாம், கெடுத்துக்க வேணாம். என்ன இருக்கு அதோட வாழ கற்றுக்குங்க. ஃபர்ஸ்ட் பீஸ் ஆஃப் மைண்ட் வேணுங்க. பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லைன்னா வியாதிங்க வந்துட்டே இருக்கும் பாடியில். இருக்கிறது போயிடும்.
இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ கத்துக்குங்க. Try to be happy. இப்போ அது ஏன்னா எங்க ஜென்ரேஷன்ல இருக்கிற அந்த ஹாப்பினஸ் இப்போ இல்லை. அப்போ அழகா இருந்தது லைஃப். இப்போ ஓடுறாங்க, பணத்துக்கு பின்னாலே ஓடுறாங்க, ஓடுறாங்க, ஓடுறாங்க. ஓடினால் ஓடினால் வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினால் அப்படின்ட்டு எங்கே ஓடுறீங்க? ஓடினா வாழ்க்கை ஓரத்துக்கு போனா அங்கேருந்து சறுக்கி கீழே விழ வேண்டியது தானே, விழுவாங்க. So don't do that. கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்குறாரோ அதோட வச்சு ஹாப்பியா இருக்குங்க. உங்க சரௌண்டிங் உங்களை ஹாப்பியா வைங்க. உங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹாப்பியா வைங்க. உங்க டிப்ரெஷன், உங்க டென்ஷன்ஸ் எல்லாம் வீட்டை அவங்க மேல காட்ட வேணாம். உங்க லைஃப் ரூயின் ஆயிடும், அவங்க லைஃப் ரூயின் ஆயிடும். So try to be happy. நல்லது பண்ணுங்க. சில பேருக்கு தானம் பண்றது பண்ணுங்க. கொஞ்சம் அட்லீஸ்ட் உங்களுக்கு தோணது பண்ணுங்க. எங்க அப்பா when I was young எனக்கு சொன்னார் 3 வார்த்தை. நீ உன் கால மேல நீ நின்னு உனக்கு தோணுது ஹெல்ப் பண்ணு, யார்கிட்டும் கை நீந்தாது. தெலுங்குல வந்து నీ కాళ్ళ మీద నువ్వు నిలబడవు, నీకు తోచిన సాయం నువ్వు చెయ్యి, ఎవరి దగ్గర చేయి చాచి అడక్కు.
ம்.
నువ్వు కాళ్ళ మీద நீங்க சம்பாதிங்க, உனக்கு தோணுது நீ ஹெல்ப் பண்ணு, கையேந்தி நிக்காது.
கையேந்தி நிக்காதீங்க.
என் கால் மேல நான் என்ன, நான் சம்பாதிச்சிட்டு இருந்தா போதும். I don't want to go and ask anybody. No, எனக்கு இருக்கிறதுல I feel very happy. I'm simple, பேசிக்காக எனக்கு ஆசை இல்லைங்க. அது ஒரு ஸ்டேஜில் இருக்கும், when you're young இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். கோல்ஸ் இருக்கும். கோல்னா it is not செல்ஃபிஷா அது வேணும் இதுன்னு இல்லை, அது மக்களுக்கு நல்லது பண்ண வேண்டியது கோல் தான் இருக்கும். ஸோ என்னுடைய தெலுங்கானா அது that's goal.
And you achieved it.
பணம் பின்னால் நான் ஓடலை, பணம் வந்தது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்தது. But what God has given me, I'm happy. அதை வச்சு 10 பேர் வாழ்ந்தாங்களான்ட்டு நான் try to help them, but I don't go for publicity. இன்னைக்கு ஒரு நல்ல வேலை செஞ்சேன், I don't go for publicity. Okay, எல்லாரும் மீடியா கூப்பிட்டுட்டு நான் இது கொடுத்தேன், இவனுக்கு இது கொடுத்தேன், அது கொடுத்தேன், எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் பண்றது இல்ல.
நான் பண்ண வேண்டியது என்ன பண்ணிட்டே போயிட்டே இருப்பேன் நான்.
லேடி சூப்பர் ஸ்டாரா பார்த்துருக்கோம், ரசிச்சுட்டு இருக்கோம், ரசிக்க போறோம், எல்லாமே இருக்கு. அதை தாண்டி இப்போ உங்களை பார்க்கும்போது நிறைய விமனுக்கு இப்போ அப்கமிங் கேர்ள்ஸ் நிறைய பேர் படிக்கிறவங்கலேருந்து வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப தேவை. அண்ட் பசங்களுமே கூட பார்க்கும்போது ஓகே லைஃப் எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கணும், அண்ட் சொன்ன மாதிரி இண்டிபெண்டாக இருக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அண்ட் சொன்னது இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க.
டெஃபினட்டா
ஸோ அதனால தான் அது வந்து இங்கே ஒரு லெசன்ஸாக வந்து சேருது. ஸோ
லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குங்க எப்போவுமே. I'll tell you one thing, போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கணும் டெய்லி. லைஃப் ஆனாலே போராட்டம் தான். நீ ஹாப்பி ஒரு இடத்துல உட்காந்து oh I'm enjoying my life இருக்காது. சம்திங் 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 பண்ணிட்டே இருக்கணும். You have to keep on working. Struggle இருக்கும் லைஃப்ல.
சில பேர் பணம் இருக்கும்போது அது இன்னொரு ஸ்ட்ரகிள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்கள் life.
Keep going. வந்தா போயிட்டு
Keep going, just go. ஸ்பீடாக போக வேணாம், ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும், கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க, இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகும்.
ஓ பார்த்து போங்க.
ஸோ லைஃப் பெண்களுக்கு நான் சொல்ல விரும்புறது, don't go fast, go slow. If you want to marry somebody, think, think, think and then marry. கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, be happy with him. Don't go for ego. சண்டைக்கு போகாதீங்க, ஈகோக்கு போகாதீங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. The bond should be there between a husband and a wife. இருக்கும் சண்டை இருக்கும், டெஃபினட்டாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை இருக்கும், but try to adjust. Adjustment இருக்கணும் லைஃப்பில். Be strong, be bold, you just work. நீங்கள் எந்த ப்ரொஃபஷன் எடுத்துட்டாலும், but don't go for ego. லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. And try to give respect to the elders. அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும். இப்போ ஃபேமிலி, இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து அப்பா அம்மா வந்து தூக்கி ஏஜ் ஹோமில் போட்டுடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, நிஜமாக கேட்கும் போதே கஷ்டமாக இருக்குது. அப்பா அம்மாவை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? Where did you come from? Should love your parents. So don't do that. அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. நிஜமாக நான் சொல்கிறேன், இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இன்னமும் பாரம் மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா இருந்தா I can't, உங்களை வந்து நான் வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நான் பார்த்துக்க முடியாது. கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க. நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது. காலையில் பேப்பரில் பார்த்தா என்ன நம்ம கேட்கக்கூடாது வேண்டியதெல்லாம் கேட்குறோம் நம்ம. ஸோ மாறணுங்க, இதெல்லாம் கம்ப்ளீட்டாக இதெல்லாமே சேஞ்ச் வரணும்.
நிறைய நிறைய தாட் ப்ராசஸ்,
போச்சு இப்போ அப்போ இருக்கிற ஒரு பாண்ட் அதெல்லாம் போயிடுச்சு, அட்டாச்மெண்ட் போயிடுச்சு. எல்லாருமே பணம் பின்னாலேயே ஓடுறாங்க.
மெக்கானிக்கல் லைஃப் ஆயிடுச்சு in simple.
எங்கே இருக்கோம்? காலையில் எழுந்திரிச்சா வேலை செஞ்சோமா, சம்பளம் வந்ததா, சாப்பிட்டோமா, எடுத்தோமா, இதே பார்த்துக்கிறாங்க. தவிர ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, அப்பா அம்மாவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. They have to give respect. அவங்க இருக்கும்போது உங்களுக்கு வேல்யூ தெரியாது. நாளைக்கு நீங்களும் அந்த ஸ்டேஜுக்கு தானே போவீங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு கஷ்டம். So don't hurt them. சின்ன லைஃபுங்க, ஹாப்பியாக இருக்கலாம் இல்லையா? அதை நான் சொல்ல விரும்புகிறேன். சில பேர், not everybody, சில பேர் அந்த தவறு செய்கிறாங்க. தவறு செய்யாதீங்க நான் சொல்ல விரும்புகிறேன். That's my suggestion, that's it.
Thank you, thank you so much. First time எக்ஸ்க்ளூசிவாக ஒரு video interview க்கு வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டு இவ்வளோ எலாபரேட்டாக பேசினது. Because ஏன்னா வந்து அஃப்கோர்ஸ் உங்களோட என்டையர் லைஃப் ஜேர்னியை பற்றி இந்த இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. எல்லா மக்கள் சார்பாக lots of love to you. ஏன்னா நீங்கள் what ever you டூவில் நீங்கள் அதில் இன்னும் நிறைய எக்ஸல் ஆகணும் அப்படின்றது தான் எங்கள் எல்லாரோடைய விருப்பம்.
Think first time இவ்வளோ ஃப்ரீயாக உங்களோட பேசியிருக்கிறேன் ஒரு interview, and I'm very happy. நல்லா நீங்கள் நல்லா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறீங்க.
Thank you lady super star அவர்களே. Thank you.
Thank you, thank you.